மூன்றாவது அமர்வாக திருக்குறளும் வேதாத்திரியமும் என்கின்ற நூலை வெளியிட்டு மிக சிறப்பாக அவருக்கு வாழ்த்துக்கள் தெரிவிப்பதோடு வேதாத்திரிய கருத்துக்கள் எப்படி மக்களிடையே கொண்டு போய் சேர்த்திருக்கின்றார்கள் என்பது ஒரு பக்கம். நம்முடைய மகரிஷி அவர்கள் திருக்குறளை எப்படி முதன்மையாக எடுத்துக்கொண்டு தன்னுடைய கருத்தை பரப்பினார் என்பதை ஐயா அவர்கள் தெளிவாக எடுத்துக்காட்டிருக்கிறார் அந்த நூலிலே. அது குறித்தெல்லாம் இங்கே பேராசிரியர் பெருமக்கள் இங்கே சொல்ல இருக்கின்றார்கள். அதற்காக இங்கே வருகை புரிந்திருக்கக்கூடிய நூலினுடைய முதல் பிரதியை பெற்று வாழ்த்துறை வழங்கக்கூடிய நம்முடைய செம்மொழி தமிழாய்வு மத்திய நிறுவனத்தினுடைய மேனாள் பதிவாளரும் எங்கள் போற்றுதலுக்குரிய மாநில கல்லூரியினுடைய தமிழ்துறை பேராசிரியருமாக இருக்கக்கூடிய முனைவர் மு. முத்துவேல் ஐயா அவர்களை அன்போடு மேடைக்கு வருமாறு அழைக்கின்றோம். வாருங்கள் ஐயா. இந்த நூலை மிக சிறப்பாக திறனாய்வு செய்ய வந்திருக்கக்கூடிய மனவளக்கலை மன்ற பேராசிரியர் போற்றுதலுக்குரிய முனைவர் ச. மாலதி அம்மையார் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். வாழ்த்துறை வழங்குவதற்காக வருகை புரிந்திருக்கக்கூடிய நம்முடைய வேதாத்திரி மகரிஷி யோகா கல்லூரியுடைய முதல்வர் ஸ்ரீ ஜெயபிரகாஷ் ஐயா அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். உலக சமுதாய சேவா சங்கத்தினுடைய செயலர் வேதாத்திரி மகரிஷி செயலர், உலக சமுதாய சேவா சங்கத்தினுடைய செயலரும் வந்து கொண்டிருக்கின்றார் அவர். சரிங்க சரிங்க. அவர் இந்த நல்ல நேரத்திலே வருக வருக என்று வரவேற்கின்றோம். அடுத்ததாக மனவளக்கலை மன்ற பேராசிரியரும் நம்முடைய அதாவது சித்திரலிக்க மைய அறக்கட்டளையினுடைய நீண்டகால தொடர்பாளர் நண்பராக இருக்கக்கூடிய அருள்நீதி ஞால ரவிச்சந்திரன் ஐயா அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். நம்முடைய பேராசிரியர் அரங்கராமலிங்க ஐயா அவர்கள் வந்து கொண்டிருக்கிறது. ஒரு இன்னும் 2 மணி துளிகள் இங்கே வந்துடுவார். வந்தால் அவரையும் அன்போடு இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளுமாறு அன்போடு அழைக்கின்றோம். எனவே இப்படிப்பட்ட ஒரு நல்ல நிகழ்ச்சி இன்னைக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. துல்லியமாக நிகழ்ச்சியை நாங்கள் 4 மணினா 4 மணிக்கு துல்லியமாக தொடங்கிருக்கு. எனக்கே ஒன்றும் புரியல, நம்ம நிகழ்ச்சி தானா அப்படின்றது. என்ன வழக்கமாக எப்பவுமே ஒரு 15 நிமிஷம் 20 நிமிஷம் அரை மணி நேரம் தள்ளி போகும். துல்லியமாக 4 மணிக்கு தொடங்குறது அப்படின்றது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கின்றது. எனவே அனைவரையும் வருக வருக என்று அன்போடு வரவேற்று முதலாவதாக நம்முடைய ஜெயபிரகாஷ் ஐயா அவர்கள் இந்த வேதாத்திரியத்தை மிகுந்த ஆழங்கால் படித்தவர் பற்றவர் அப்படின்னு சொன்னால் எந்த அளவுக்கு அப்படின்னு சொன்னால், இது 38ஆம் ஆண்டு தொடக்க விழா. 36ஆம் ஆண்டு தொடக்க விழாவின் போது ஐயா அவர்கள் ஒரு நூல் எழுதியிருந்தாங்க, திருக்குறள். அதாவது வேதாத்திரியனுடைய கருத்துக்களை குறள் வடிவில் வேதாத்திரிய குறள் என்கின்ற பொருண்மையிலே ஐயா அவர்கள் ஒரு நூலை எழுதியிருந்தாலும், இது 2 ஆண்டுகளுக்கு முன்னதாக நம்முடைய சித்திரலிக்க மைய அறக்கட்டளையும் நம்முடைய ஸ்கை யோகா அறக்கட்டளையும் இணைந்து இதுபோல் 36வது ஆண்டு தொடக்க விழாவில் அதை வெளியிட்டோம். அப்படிப்பட்ட ஒரு ஆழங்கால் பட்டவர் நம்முடைய ஜெயபிரகாஷ் ஐயா அவர்கள்.
ஸ்கை யோகா அறக்கட்டளையோடு இணைந்து பல்வேறு பணிகளை செய்து கொண்டு வருபவர். யோகா கல்லூரியிலே முதல்வராக வீற்றிருந்து கொண்டு மிக சிறப்பாக இளங்கலை முதுகலையை சிறப்பாக பயிற்சித்துக் கொண்டு வருகின்றார். எனவே ஐயா அவர்களை உரையாற்றுமாறு அன்போடு அழைக்கின்றோம்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு புகழ் வாழ்க, குருவே துணை. நமது மதிப்பிற்கு மரியாதைக்கும் உள்ள ஜெயராமன் ஐயா அவர்களுக்கும், மேடையிலே வீற்றிருக்கும் முத்துவேல் ஐயா அவர்களுக்கும், ஞான ரவிச்சந்திரன் ஐயா அவருக்கும், மாலதி மேடம் அவர்களுக்கும், வர இருக்கிற general secretary, college secretary Sekar ஐயா அவர்களுக்கும், சதானந்தம், அப்புறம் ஜோன்ல ரவி ஐயா மற்றும் உங்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். 38வது ஆண்டு விழா உடைய இதுக்காக இந்த ஒரு ஐயா புக்கு எழுதியிருக்காங்க. ஒரு சில விஷயங்கள் அதை பற்றி சொல்கிறோம். யூஸ்வலாக 8 அப்படின்னாலே நான் சில இந்த 8 பற்றி சில கவிதைகள் சொல்கிறது உண்டு. அதை சொல்லி தொடங்கினா நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வேதாத்ரி மகரிஷி அவர்கள் வந்து ஒரு பன்முகத்தன்மை கொண்ட ஒரு மாமனிதர், உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அவரை பற்றி நிறைய விஷயங்கள் சொல்லலாம். அவரை பற்றி ஒரு சிறு குறிப்பு. பெற்றோருக்கு 8வது பிள்ளையாய் ஆங்கில மாதம் 8இல் உதித்தவர் வேதாத்ரி மகரிஷி. பெற்றோருக்கு 8வது பிள்ளையாய் ஆங்கில மாதம் 8இல் உதித்தவர் வேதாத்ரி மகரிஷி. சிந்தனை உயர இயற்றிய அருட்கவிகளின் வரிகள் 8, சீவ இனங்களின் சிறப்பு இயக்கங்களாக கண்ட தத்துவங்கள் 8, ஓயாமல் ஓதி ஒழித்த தாரக மந்திரத்தின் எழுத்துக்கள் 8, எட்டாத தத்துவங்களை எல்லோருக்கும் எளிதில் எட்டும்படி சொன்ன மகரிஷி எங்களது 8வது அதிசயம். இந்த எண்ணம் உதித்த நாள் 8/8/2008 என்று ஒரு எண்ணம் வந்தது. ஐயா ராமலிங்கம் அவர்களுக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள். ஸோ 8 என்பது வந்து மகரிஷி வாழ்க்கையில் வந்து நிறைய இருக்கும், அதை பற்றி நிறையவும் சொல்லலாம். ஸோ இந்த ஒரு 38வது ஆண்டு விழாவில் ஜெயராமன் ஐயா வந்து திருக்குறளும் வேதாத்திரியமும் என்ற முறையில் ஒரு புக்கு எழுதியிருக்காங்க. அந்த புக்கை நான் ஃபுல்லாக படித்து பார்த்தேன். நான் அதில் ஒரு சில கருத்துக்களை வந்து இங்கே பகிர்ந்து கொள்கிறேன். மகரிஷிகிட்ட வந்து ஒரு இடத்துல சொல்லியிருக்காங்க. மகரிஷி வந்து திருக்குறள் உட்பொருள் விளக்கம் என்ற ஒரு நூலை எழுதியிருக்காங்க. ஆரம்ப காலத்திலே எழுதின ஒரு புத்தகம் அது. அதில் வந்து மகரிஷி சொல்லியிருக்காங்க. மகரிஷி பெரிய பேரறிஞர் இல்லையா, அவர் சொல்றாரு, எனக்கு பிடித்த புத்தகங்களில் முதன்மையான ஒரு புத்தகம் வந்து திருக்குறள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்க அவ்வளோ ஒரு 1800க்கு மேலே ஒரு கவிதைகள் எழுதியிருக்காங்க. அவர் சொல்றாங்க, எனக்கு பிடித்த புத்தகங்களில் ஒன்று திருக்குறள். ஸோ அதனால் அந்த திருக்குறளையும் வேதாத்திரியத்தையும் ஒட்டி ஜெயராமன் ஐயா வந்து இந்த புத்தகம். ஜெயராமன் ஐயா பற்றி சொல்லணும்னா நான் அவரை வந்து 75 வயது இளைஞர் என்று தான் சொல்லுவேன்.
ஏன்னா அவர் வந்து இன்னும் சொல்ல போனால் இதை இந்த புக்கு அப்படின்னு சொல்கிறத விட மகரிஷி சொல்லுவாங்க, உலக சமாதானம் புத்தகம் வந்து it is not a book, it's a blueprint for world பீஸ்ன்னு சொல்லுவாங்க. It is not a book, it is a blueprint for world peace. அதே மாதிரி ஐயா இப்போ இந்த வந்து திருக்குறளும் வேதாத்திரியம் என்ற புத்தகம் வந்து சொல்கிறாங்களே, இது புத்தகம் கிடையாது. He is giving a message to us. அதாவது ஒரு தன்னை முழுமையாக உலக நல்ல தொண்டனாக எப்படி மகரிஷி வந்து அர்ப்பணித்து கொண்டாரோ அதே மாதிரி அதே இதில் வந்து ஜெயராமன் ஐயா தன்னை வந்து அர்ப்பணித்து கொண்டு மற்றவர்களுக்கு ஒரு ரோல் மாடலாக இருக்கணும். அதாவது வந்து age is not a factor. அதாவது வந்து நீங்களும் வந்து மற்றவர்களும் வந்து இதை செய்யணுங்கிறதுக்கான ஒரு மெசேஜாக தான் இந்த புக்கை நான் வந்து பார்க்குறேன். நான் ஐயா அவர்கள் வந்து இந்த புக்குக்கு வந்து நிறைய ரெஃபரன்சஸ் எடுத்திருக்காங்க. இன்றைய தேவைகள் என்ன அப்படிங்கிறதையும் ஆராய்ந்து அந்த புக்கில் வந்து கொடுத்துருக்காங்க. நிறைய விஷயங்கள் சமுதாயத்தை பற்றி, கடமையை பற்றி, ஈகையை பற்றி, அறம் பற்றி, தவம் பற்றி எல்லாமே அந்த புக்கில் வந்து கொடுத்துருக்காங்க. நிறைய விஷயங்கள் இருக்குது. அது நேரம் கருதி நான் அதில் ஒரு சில விஷயங்கள் மட்டும் சொல்ல போகிறேன். குறிப்பாக வந்து சொல்லணும்னா அவங்க என்ன சொல்ல வராங்கன்னா, கருத்து ஒன்று தான், அவங்க சொல்லக்கூடிய முறைகள் வேற வேற இருக்கு அப்படின்ட்டு அவங்க வந்து அதில் வந்து சொல்லியிருக்காங்க. பொதுவாக நான் வந்து இந்த வேதாத்ரி மகரிஷி, திருவள்ளுவர், அதை திருக்குறள் பற்றி ஒரு சில விஷயங்கள் சொல்கிறேன். பெரும்பாலும் வந்து வள்ளுவர் வந்து திருக்குறள் என்பது வந்து தத்துவ புக்கா இல்லை இலக்கிய புத்தகமா, அதாவது திருவள்ளுவர் வந்து கவிஞரா தத்துவவாதியா அப்படின்னு ஒரு பட்டிமன்றம் நடக்குதுன்னு வச்சுக்கோங்க. ஸோ ஒரு தத்துவவாதினா தத்துவமாக சொல்லணும், இலக்கியவாதினா இருக்கும். ஸோ இது ஏன்னா ரெண்டுமே ரெண்டு டிஃப்ரென்ஸ். ஏன்னா கவிஞர்கள் அப்படின்னு பார்த்தாங்கன்னா உள்ளத்து உணர்ச்சியின் வெளிப்பாடு தான் கவிதை. அப்போ உள்ளத்து உணர்ச்சி இருக்கப்போ அவங்க சொல்லும் பொழுது உணர்ச்சிகள் அதிகமாக இருக்கும். அதனால சொல்லக்கூடிய கருத்தை கொஞ்சம் மேம்படுத்தி சொல்லுவாங்க ஆக்சுவலாக. அதனால பெரும்பாலும் என்ன சொல்லுவாங்கன்னா கவிதைக்கு பொய் அழகு அப்படிம்பாங்க. ஏன்னா கவிஞர்கள் பொய்யர்கள் அப்படின்னு கூட சொல்ல, ஏன்னா அப்பதான் அதுக்கு வந்து அந்த ஒரு அட்ராக்ஷன் வரும், அவங்க சொல்லக்கூடிய ஒரு டாபிக்ல இருக்கும்ட்டு. பட் தத்துவம் வந்து ஜஸ்ட் ஆப்போசிட். தத்துவம் என்னன்னா உள்ளதை உள்ளவாறு உணர்த்துவது தான் வந்து தத்துவம். அப்போ அங்கே வந்து நோ எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ். உள்ளதை இப்போ எப்படின்னா சாப்பாடு, வெறும் சாப்பாடு தான் வந்து தத்துவம். அதில் பிரியாணி ஒரு மசாலா போட்டிங்கன்னா அதுதான் வந்து கவிதை. ஸோ இப்போ அது ரெண்டுக்குமே டிஃப்ரென்ஸ் இருக்குது. அப்போ ஒரு தத்துவவாதியா திருவள்ளுவர் இல்லாட்டி வந்து ஒரு இலக்கியவாதியா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஒரு தத்துவவாதி. ஆனால் அந்த கவிதையை வந்து தத்துவத்தையே கொஞ்சம் அட்ராக்டிவாக இருக்கிற மாதிரி வெண்பால வந்து கொடுத்துருக்காரு. அதுதான் அவருடைய சிறப்பு. அதே தான் மகரிஷி அவர்களுக்கும். மகரிஷி அவர்கள் ஒரு தத்துவவாதி. அவங்க வந்து தத்துவத்தை உள்ளதை உள்ளவாறு வந்து எந்த ஒரு எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸும் இல்லாமல் வந்து எடுத்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதை பற்றி சிந்திக்கும் போது வந்தது, தத்துவமோ அரிதான இலக்கியமோ எதுவோ சத்தியமாய் அழியா புகழின் அத்தாட்சி இது திருக்குறள் அப்படிங்கிற முறையில் நம்ம வந்து சொல்லலாம். நான் இன்னும் கூட கொஞ்சம் யோசிச்சு பார்த்தேன், இது எந்த கேட்டகரியில் இந்த கவிதை வருது அப்படின்ட்டு. கவிதைகள் வந்து எத்தனை வகை இருக்கு அப்படின்ட்டு. கவிதைகள் பல வகை, ஒவ்வொன்றும் ஒரு வகை. கவிதைகள் பல வகை, ஒவ்வொன்றும் ஒரு வகை. புரிந்து கொள்ள பிரித்து கொள்வோம் சில வகை. புரிந்து கொள்ள பிரித்து கொள்வோம் சில வகை. எதுகை மோனையோடு இலக்கணம் கலந்து இலக்கியம் சொல்லும் மரபு கவிதை. எதுகை மோனையோடு இலக்கியம் கலந்து இலக்கியம் சொல்லும் மரபு கவிதை. மரபுக்கே முதலிடம், முதலாம் மேன்மை. எழுதுவதும் புரிந்து கொள்வதும் கடினம். எழுதுவதும் புரிந்து கொள்வதும் கடினம். ஓசை நயமுடைய சொற்களை இசைக்கேற்ப இணைத்து சொல்வது இசைக்கவிதை. இசைக்கே முதலிடம், இரண்டாம் மேன்மை. எழுதுவதும் புரிந்து கொள்வதும் நடுத்தரம். எளிய சொல்லடுக்கு கொண்டு கருத்துக்களை விளக்குவது புதுக்கவிதை. கருத்துக்கே முதலிடம், மூன்றாம் மேன்மை. எழுதுவதும் புரிந்து கொள்வதும் எளிதோ எளிது. இதுல திருக்குறள் எவ்வகை அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா, திருக்குறள் வந்து முதல் வகை தான். இது வந்து எதுகை மோனையோடு இலக்கணம் கலந்து இலக்கியம் சொல்வது மரபு கவிதை, முதலாம் மேன்மை. எழுதுவதும் புரிந்து கொள்வதும் கடினம்னப்ப இதுல வந்து எழுதுவது வேணா கடினமானலாம், ஆனா புரிந்து கொள்வது மிக எளிது. ஸோ திருக்குறள் வந்து ஒரு மரபு கவிதை. ஆனா அதை வந்து இசை கவிதையாகவுமே நம்ம இப்போ வந்து நிறைய பேர் அதுக்கு வந்து பண்ணி கொண்டு இருக்கிறாங்க. அதுல வந்து மெட்டெடுத்து போட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப நிறைய விஷயங்கள் அதில் பண்ணலாம். வெரி இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு பொக்கிஷம் வந்து எதுன்னு பார்த்தீங்கன்னா வந்து திருக்குறள். எனக்கு கூட ஒரு சினிமா பாட்டு வந்தது, அதோட ஒட்டியே ஒரு இது வந்தது. கர்ணன் படத்துல வந்து ஒரு பாட்டு வரும், உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காது என்பது வள்ளுவன் வல்லவன் வகுத்ததடா கர்ணா வருவதை எதிர்கொள்ளறன். ஸோ எனக்கு அந்த பாட்டு கேட்கும் போதெல்லாம் இது என்ன ஒரு இன்னொரு வேர்டிங்ஸ் வரும்னா, செல்வத்துள் செல்வம் அருட்செல்வம் என்பது வள்ளுவம் வகுத்ததடா மனிதா அருட்செல்வம் அறிந்து கொள்ளடா, பொருட்செல்வம் எல்லாம் உடல் வரை தானடா அருள் செல்வம் தானே உயிர் வரை நீளம். ஸோ இது இந்த அதே ஒரு கருத்து தான், ஆனால் அந்த மெட்டுக்கு ஏற்ப நீங்கள் பாட்டுகள்ல இருந்து என்ன சொல்லலாம், அதில் வந்து எடுத்து சொல்லலாம். ஸோ இதில் வந்து ஒரு இசை கவிதைக்கும் நீங்கள் வந்து பார்க்கலாம். ஸோ அந்த முறையில் இந்த ஜெயராமன் ஐயா அவர்கள் ஒரு சிறப்பான ஒரு புத்தகம் திருக்குறளும் வேதாத்திரியம் என்று எழுதியிருக்கிறார்கள். ஸோ இந்த நிறைய புத்தகம் இவர்வாறு இந்த எழுத வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு வாய்ப்பளித்தமைக்கு நான் நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வாழ்க வளமுடன்.
மிக்க நன்றிங்க ஐயா. ஐயா பேராசிரியர் அரங்கராமலிங்கம் ஐயா அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். நூலாசிரியர் இருக்குது. நூலாசிரியர் ஜெயராமன் ஐயா அவர்களை அன்போடு மேடைக்கு வருமாறு அழைக்கிறோம். சித்தர் இலக்கிய மைய துணைத் தலைவர் பேமா குமரேசன் ஐயா அவர்களையும் மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். ஐயா சேகர் ஐயா அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். வாங்க. இந்த நல்ல வேளையிலே திருக்குறளும் வேதாத்திரியமும் என்கின்ற நூலை வெளியிடக்கூடிய ஒரு நல்ல நிகழ்ச்சி. முதல் பிரதி நம்முடைய இப்போ வாழ்த்துறை வழங்குவதற்காக நம்முடைய ஐயா ஞால ரவிச்சந்திரன் ஐயா அவர்களை அழைக்கின்றோம். வாங்க.
வாழ்க இவ்வையகம் வளத்துடன் வாழ்க வாழ்க. வாழ்க இம்மாநிலம் ஆழ்ந்துணர்ந்து அமைதியாக. உள்ளத்தின் உள்ளொளி ஏற்றி வைத்து உடல் உயிர் மனவளம் பொங்க வைத்து வெள்ளத்து நீரினை போல் வாழ்வின் கரையெல்லாம் போக்கி தெல்ல தெளிவாக்கிய குரு தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்களின் புகழ் ஓங்குக. வாழ்க வளமுடன். அனைத்து ஆன்றோர் பெருமக்களுக்கும் சான்றோர் பெருமக்களுக்கும் முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொண்டு இங்கே வந்திருக்கக்கூடிய புலவர் அரங்கராமலிங்கம் ஐயா அவர்கள் மிக அற்புதமான ஆளுமை. அவர்கள் முன்னிலையில் பேச கிடைத்திருக்கிற ஒரு வாய்ப்பு எனக்கு. முத்துவேல் ஐயாவை சொல்ல வேண்டுமானால் புலவர் தமிழமுதன் அவர்களை கூடவே சேர்த்து நினைவு கூற வேண்டும் என்றால், என்னுடைய முதல் வெண்பாவை கேட்டுவிட்டு பண்ணை தமிழ்ச் சங்கத்திலே எனக்கு பாவலர் பட்டம் தருவதற்கு பரிந்துரை தந்தவர் புலவர் தமிழமுதன் அவர்கள். அவர்களுடைய மாணவர் இவர் என்பது பண்ணை தமிழ்ச் சங்கத்திலே இவரை வரவழைத்து நாங்கள் பெருமை சேர்த்திருக்கிறோம். அவருடைய பேச்சும் நீங்கள் கேட்க வேண்டும். எப்பொழுதும் ஆழமாகவும் அழகாகவும் நிதானமாகவும் பேசக்கூடியவர் நம்முடைய ஜெயபிரகாஷ் ஐயா அவர்கள், வேதாத்திரி மகரிஷி கல்லூரியினுடைய முதல்வர். எல்லாவற்றிற்கும் மேலாக இன்றைக்கு உலக சமுதாய சேவா சங்கம் தத்துவஞானி வேதாத்திரி மகரிஷியுடைய கருத்துக்களை எடுத்து பரப்பிக் கொண்டிருக்கிறது என்றால் அதற்கு செயல்படுகிற ஒரு ஆளுமையாக இங்கே வந்திருக்கக்கூடிய சேகர் ஐயா அவர்களை அன்போடு வணங்கி மகிழ்கிறேன். கடந்த வருடம் மகரிஷியுடைய நினைவு நாள் என்று நினைக்கிறேன். சிறப்புணர்ந்த பெண் மதிப்பு என்கிற தலைப்பில் மாலதி அம்மா அவர்கள், பேராசிரியர் மாலதி அம்மா அவர்கள் மிக அருமையான தமிழில் நிதானமாக பெண் உரிமை என்று அல்லாமல் பெண்கள் செய்ய வேண்டிய கடமையை பற்றியும் மிக அழகாக எடுத்து பேசினார்கள். அவர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை வாழ்த்தை தெரிவித்துக் கொண்டு, மற்ற எல்லோருடைய பெயர்களையும் நான் உச்சரித்ததாகவே நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் அதற்கான நேரமாக இதை எடுத்துக்கொள்ளக்கூடாது என்பதனால் நான் அனைத்து ஆன்றோர் பெருமக்களுக்கும் வந்திருக்கக்கூடிய அத்துணை பேருக்கும் என்னுடைய வாழ்த்துதலையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு, அதோடு கூட ஐயா அவர்கள் தவற விட்டு விட்டார்கள். ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி வந்திருந்தால் மழலை செல்வங்கள் மிக அற்புதமாக ஒவ்வொருவரும் திருக்குறளை ஒரு பெண் சொல்கிறாள், தமிழில் திருக்குறள் சொல்லி தமிழில் பொருள் சொல்லி அதற்கான ஆங்கில பொருளையும் அழகாக சொன்னார். ரொம்ப அருமையாக இருந்தது. இதில் என்ன சிறப்பு என்றால், என்னுடைய அண்ணனுடைய பையன், பையனுடைய பொண்ணு, என்னுடைய பேத்தி, அவளும் ஒரு 30 திருக்குறளை இங்கே சொன்னாள் தர்ஷினி. மிக அற்புதமாக இந்த நிகழ்ச்சியை வடிவமைத்து சரியான முறையில் அதை திட்டமிட்டிருக்கிற ஐயா ஜெயராமன் ஐயா அவர்கள், அவர்களை வாழ்த்தி வணங்கி, நாங்களெல்லாம் கவிதை புத்தகங்களை எழுதி கொண்டிருக்கிறோம். ஆனால் ஒரு அமைதியாக ஒரு புரட்சி நடத்தி கொண்டிருக்கிற ஜெயராமன் ஐயா, நீங்கள் பார்த்தீங்கன்னா சாதாரணமாக இருக்கார். எங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு வியப்பு என்னவென்றால், யாரும் தொடாததையெல்லாம் தொட்டு பார்த்து கொண்டிருக்கிறார். புலவர் காப்பா அரவாணன் என்பவர் மிகப்பெரிய தமிழாளுமை, ஐயா அவர்களுக்கு தெரியும். மிகப்பெரிய தமிழாளுமை. 7.5 ஆண்டுகள் கடும் உழைப்பிற்கு பின்பு அற இலக்கிய களஞ்சியம் என்று ஒரு புத்தகத்தை கொண்டு வந்தார். அதில் மிக அற்புதமான செய்தி என்னவென்றால், இன்றைக்கு பேச்சாளர்கள் பேச வேண்டும் என்றால் அது கல்வி பற்றி பேச வேண்டுமா, பொருள் பற்றி பேச வேண்டுமா, எது பற்றி பேச வேண்டுமானாலும் அந்த அற இலக்கிய களஞ்சியம் என்கிற அந்த புத்தகத்தை எடுத்து பிரித்து வைத்துக் கொண்டால் போதும். அதில் அத்துணை நாலடியாரிலிருந்து, ஔவையாரின் ஆத்திச்சூடியிலிருந்து, திருக்குறளிலிருந்து, பாரதியார் வரியிலிருந்து எத்தனை வரிகளையும் சேகரித்து 7.5 ஆண்டுகள் கடும் உழைப்பிற்கு பின்பு ஒரு அற இலக்கிய களஞ்சியம் என்கிற ஒரு புத்தகத்தை உங்கள் எல்லோர் கைகளிலும் தவழ வேண்டிய ஒரு அற்புதமான நூல். விலை 1000 ரூபாய் தான். ஆனால் அதில் பொதிந்திருக்கிற கருத்துக்கள் அதனுடைய மதிப்பு விலை மதிப்பற்றது என்று சொல்வோம் அல்லவா, அது மாதிரியான ஒரு நூல். இதை எதற்கு சொல்கிறேன் என்றால், அவ்வளவு பெரிய செய்தியை நம்முடைய ஜெயராமன் ஐயா மிக அற்புதமாக இந்த புத்தகத்திலே திருக்குறளும் வேதாத்திரியம் என்கிற நூலில் செய்திருக்கிறார். என்னையும் அதில் வாழ்த்துறை எழுத சொல்லியிருக்கிறார், வாழ்த்துறை எழுதியிருக்கிறேன். அதில் நான் குறிப்பிட்டிருக்கிற செய்தியை நான் சொல்லி சுருக்கமாக முடித்துக்கொள்ள, நிறைவு செய்து கொள்ள விரும்புகிறேன். வேதாத்திரி மகரிஷி படித்து ஆழ்ந்து உணர்ந்த எங்களை போன்ற மனவளக்கலை பேராசிரியர்கள் சில பேருக்கு அவர் சொன்ன கருத்துக்களை பாரதியார் சொல்லியிருக்கிறார், வள்ளுவர் சொல்லியிருக்கிறார் என்று எடுத்து பேசுவதற்கு முடியாமல் சில பேர் இருப்போம். ஏன்னா மகரிஷியோட கருத்துக்கள் பாரதியார் சொல்லியிருப்பார், வள்ளுவர் சொல்லியிருப்பார், திருமூலர் சொல்லியிருப்பார். அந்த வரிகள் இணையாக எங்களுக்கு கிடைப்பதற்கு தெரியாமல் இல்லை, அதற்கான முனைப்பு இல்லாமல் பேராசிரியர்கள் நாங்கள் இருப்போம்.
அதே போல பொது நிலையில் பார்க்கும்போது இலக்கியவாதிகள் பாரதியாரை எடுத்து பேசுவார்கள், வள்ளுவரை எடுத்து பேசுவார்கள், திருமூலரை எடுத்து பேசுவார்கள். ஆனால் அவர்களுக்கெல்லாம் அந்த கருத்துக்களின் சாராம்சம் அத்தனையும் இந்த வேதாத்திரியத்தில் இருக்கிறது. வேதாத்திரி மாமுனி அவர்கள் அத்துணை கருத்துக்களையும் சாராக பிழிந்து தந்திருக்கிறார் என்ற செய்தி அந்த பொதுமையில் இருக்கிற அந்த இலக்கியவாதிகளுக்கு தெரியாமல் இருக்கிறது. இது ஒரு பெரிய குறை. இந்த குறையை நீக்குகிற அளவுக்கு ஒரு பெரிய பாலம் சமைக்கிற நூலாக திருக்குறளும் வேதாத்திரியமும் அமைந்திருக்கிறது என்பதுதான் அந்த அற இலக்கிய களஞ்சியம் என்கிற செய்தியை நான் சொல்ல வந்தேன்னா, அந்த நூலை வந்து மிக அற்புதமான வழிகாட்டியாக நாங்கள் எடுத்துக்கொள்ளலாம். மனவளக்கலை பேராசிரியர்கள், பொதுவில் இருக்கிற இலக்கிய ஆளுமைகளும் கூட அவர்களும் எடுத்து பேசுவதற்கும், எங்களை போன்ற மனவளக்கலை பேராசிரியர்களும் உடனடியாக கல்வி பற்றி பேச வேண்டுமா, வெகுளாமை பற்றி பேச வேண்டுமா, எந்த செய்தியை பற்றி பேச வேண்டுமானாலும் இந்த புத்தகத்தில் எடுத்து வச்ச சில உட்பிரிவுகளை பிரித்து அழகாக அதற்கு ஈடாக வள்ளுவர் என்ன சொல்லியிருக்கிறார், பாரதியார் என்ன சொல்லியிருக்கிறார் என்றெல்லாம் எடுத்து ஆண்டிருக்கிற அந்த செய்தி. அதுக்கு தான் நான் சொன்னேன், ஜெயராமன் ஐயா வந்து மிக சாதாரணமாக அமைதியாக சில புரட்சிகளை செய்து கொண்டிருக்கிறார். அவருடைய வரிசையாக அவருடைய புத்தகங்கள் வந்து கொண்டிருக்கிற வரிசையை பார்த்தா மிகப்பெரிய தமிழ் ஆளுமைகள் எல்லாம் செய்ய பயப்படுகிற, இன்னும் சொல்லப்போனால் அஞ்சுகிற அந்த செய்திகளெல்லாம் ரொம்ப எளிமையாக செய்து கொண்டு வெற்றி பெற்று கொண்டிருக்கிறார். அவரை மனமாற வாழ்த்தி என்னை வந்து இங்கே சிறப்பித்திருக்கிற அத்துணை ஆளுமைகளை மீண்டும் ஒரு முறை வணங்கி மகிழ்கிறேன். வாழ்க வளமுடன். மகிழ்ச்சி.
நன்றிங்க ஐயா. அடுத்ததாக உலக சமுதாய சேவா சங்கத்தினுடைய செயலரும் வேதாத்திரி மகரிஷி யோகா கல்லூரியினுடைய செயலருமாக இருக்கக்கூடிய போற்றுதலுக்குரிய முனைவர் சேகர் ஐயா அவர்கள் வாழ்த்துரை வழங்குமாறு அன்போடு இருக்கின்றோம்.